வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம் வபத். லகத் மன்னல்லாஹு அனில் முஃமினீன இது பாஷா ஃபிஹிம் ரசூலும் மின்ஹும். கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வள நூர் முஹம்மதின் சதக்கல்லாஹுல் அலீல் அலீம் வஸக ரசூலிஹில் நபியுல் கரீம் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். உலகத்தின் அருட்கொடை முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய தோழர்கள், குடும்பத்தார்கள், நாம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் என்றென்றும் நின்றிடட்டுமாக. ஆமீன். நம்பி குறித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஷ்கே மதீனா புர்தா சங்கம் மாநில சிறுவருக்கான ஆன்லைன் பேச்சு போட்டியில் நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால் நபிநேசம் நம் சுவாசம். இந்த உலகத்தில் சிறந்த மனிதர் யார் என்று யோசிக்கும் பொழுது முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று தான் நினைவுக்கு வருவாங்க. இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட முஸ்லீம்கள் மட்டுமில்லாமல் இந்த உலகத்தில் அனைவரும் சிறந்த முறையில் வாழ்ந்து விடைபெற்ற மனிதர் யார் என்று எங்கே தேடி பார்த்தாலும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று தான் தெரிய வருவாங்க. உதாரணமாக வலைத்தளங்களில் இந்த உலகத்தில் சிறந்த மனிதர் யார் என்று தேடி பார்க்கும்போது ப்ராஃபிட் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று தான் வரும். அப்படிப்பட்ட நேசத்தினுடைய சுவாசத்தின் வரலாறை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம நேசத்திற்குரிய நபியின் தந்தை பேர் அப்துல்லா, தாயின் பேர் ஆமினா. அன்னை ஆமினா அவர்கள் கருவுற்று இருக்கும் பொழுது அப்துல்லா அவர்கள் இறந்து போனார்கள். சில மாதங்கள் கழித்து நபி நபி அவர்கள் ரபியுல் அவ்வல் பிறை பன்னெண்டில் மக்காவில் பிறந்தார்கள். உயர்ந்த குலமான குறைஷி குலத்தில் பிறந்தார்கள். அப்துல்லா அவர்கள் இறந்த பிறகு அவர்களுடைய பாட்டனாரான அப்துல் முத்தலிப் அவர்கள் தான் நபியை வளர்க்க ஏற்றுக்கொண்டு மக்காவில் முஹம்மத் என்ற பெயரை சூட்டினார்கள். முஹம்மத் அதோடைய அர்த்தம் புகழப்படுபவர். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறுவயதிலிருந்த உண்மையானவராகவும் பாசமுடையவராகவும் அன்புடையவராகவும் இருந்தார்கள். நபி அவர்கள் நாற்பது வயது நபித்துவம் அடைந்தாங்க. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு இஸ்லாத்தை எட்டி வைப்பதற்காக அவர்கள் பட்ட கஷ்டம் உங்களுக்கு என்னவென்று தெரியுமா? அவ்வளோ கிண்டல் பேச்சுகள், அவ்வளோ கேலி பேச்சுகள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது கல்லை விட்டு எறிவது, இவை எல்லாமும் நபிக்கு நடந்தும் அந்த வலியை பொறுத்து கொண்டு மக்களை எதுவும் செய்யாமல் இருந்தார்கள். அச்சமயம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக அல்லாஹ் கேட்கின்றான், யா ரசூலே, நீங்கள் இவ்வளோ கஷ்டப்படுகின்றீர்களே, நான் இரண்டு மலை மக்களின் நடுவிலே வைத்து அழித்தவா என்று அல்லாஹ் கேட்கின்றான். அப்போ நபி சொன்னார்கள், வேண்டாம் வேண்டாம், அவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளலேனா அவர்களுடைய சந்ததிகள் ஏற்றுக்கொள்வார்கள், ஆனாலே அவர்களை எதுவும் செய்ய வேண்டாம் என்று சொன்னார்கள். சில வரலாற்று சுவடுகளை உங்களிடம் நான் பகிர்ந்து கொள்கிறேன்.
முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உறவினரான அபுதாலிப், அபுஜஹல் அவர்கள் பண்ணிய கஷ்டம், தாயிஃப் நகரவாசிகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்த துன்பம் இவையெல்லாம் நபிக்கு நடந்தும் நபி அந்த வலியை பொறுத்து கொண்டு மக்களை எதுவும் செய்யாமல் இருந்தார்கள். அப்படிப்பட்ட நம் நபியின் மீது எவ்வளோ பாசம் வைக்கணும், எவ்வளோ அன்பு வைக்கணும், கொஞ்சம் எண்ணி பாருங்கள். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள் எவ்வளோ பாசம் வைத்தார்கள் என்று பார்க்கலாம். முஹம்மது நபி நபி அவர்கள் ஒரு நாள் உட்கார்ந்திருக்கும் போது ஒரு சஹாபி வந்து கேட்டார், யா ரசூலே, உங்கள் மீது நான் அதிக கலந்த பாசம் வைத்திருக்கிறேன். நான் ஒரு வேலையில் இருந்தால் அந்த உங்களுடைய நினைப்பு வந்தால் அந்த வேலையை அப்படியே விட்டு விட்டு உங்களை பார்த்துட்டு நான் சந்தோஷம் அடைகிறேன். மரணம் என்று எல்லாருக்குமே உண்டு என்று அல்லாஹ் குரானில் குறிப்பிடுகிறான். குல் ஆல இம்ரான் என்ற அத்தியாயத்தில் நூற்றி எண்பத்தி ஐந்து என்ற ஆயத்தில் அல்லாஹ் குறிப்பிடுகிறான். குல்லு நப்சின் தாயக்கத்துல் மௌத், இதோடைய பொருள் எந்த ஆத்மாவும் மரணத்தை சுகித்தே தீரும் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். இப்படி இருக்கையில் நீங்கள் நாளை மறுமையில் சொர்க்கத்தில் இருப்பீர்கள், நான் எங்கே இருப்பேன், உன்னுடைய நிலைமை என்னாகும் என்று அந்த சஹாபி கேட்டார். அப்போ நபியார்கள் சொன்னார்கள், இந்த சூறாவை ஓதினார்கள். அன்னிசாவு என்ற அத்தியாயத்தில் அறுபத்தி ஒன்பதாவது ஆயத்தில் அல்லாஹ் வசனம் இறக்கின்றான். நபிக்கும் அல்லாஹிற்கும் யார் கீழ்ப்படிந்து நடக்கின்றார்களோ அவர்களுக்கு சத்தியவான்களிடமும் நபிமார்களிடமும் போரில் விடப்பட்ட சஹீதிடமும் இருப்பார்கள் என்று அல்லாஹ் வசனம் இறக்கின்றான். அப்பொழுது நபியார்கள் இந்த சூறாவை அந்த சஹாபி கிட்டே ஓதி காட்டி அந்த சஹாபி ரொம்ப மகிழ்ச்சி அடைந்து சொன்னார்கள், அப்பொழுது நான் உங்களிடம் இருப்பேன் என்று சொன்னார்கள். ஒரு நாள் உமர் ரலியல்லாஹு அவர்களிடம் நபியார்கள் பேசிக்கிட்டு இருக்கும்போது உமர் உமர் சொன்னார்கள், யா ரசூலே, என் உயிரை தவிர இந்த எல்லா பொருட்களையும் விட உங்களிடம் நான் அதிக கலந்த பாசம் வைத்திருக்கிறேன் என்று சொன்னார்கள். அப்போது நபி அவர்கள் சொன்னார்கள், உமரே, உங்களுடைய ஈமான் பரிபூர்ணமாகாது என்று சொன்னாங்க. அப்பொழுது உமர் எல்லா அவர்கள் பட்டுன்னு சொன்னாங்க, யா ரசூலே, என் உயிரை விட உங்களிடம் நான் அதிக கலந்த பாசம் வைத்திருக்கிறேன் என்று சொன்னாங்க. அப் அப்போ வந்து நபி மீது மூஞ்சிலே சிரிப்பு வந்து விட்டு போனது. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சஹாபாக்கள் எவ்வளோ பாசம் வைத்தார்கள் என்று இதிலே தெரிகின்றது. நபி நபிக்கு நாம் எவ்வளோ நேசிக்கின்றோமோ அல்லாஹ் நம்மளை நேசிப்பான். நபியோடைய வழிமுறைகளை நாம் பின்பற்றி இன்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெற நாம் எல்லாம் உள்ள இறைவன் அல்லாஹ்வுக்கே நம்ம நம்மளுக்கு அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வாஹி தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.